ஹலோ மக்களே, காய்கறியே இல்லை, என்ன குழம்பு வைக்கலான்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இந்த பருப்பு குழம்பு செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு குழம்பு. ரொம்பவே சிம்பிளாக இந்த பருப்பு குழம்பு குக்கரில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நார்மல் மல்லாட்டை எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இல்லைனா கடைசியாக நீங்கள் சாப்பிட்றப்ப நெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். 2 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். பருப்பை பொறுத்த வரைக்கும் அரை கப் வந்து பாசிப்பயிறு, அரை கப் வந்து துவரம் பருப்பு எடுத்துருக்கு. அதாவது ஈக்குவலாக எடுத்துக்கணும். உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஜாஸ்தியாக எடுக்கிறீங்கன்னா இதை அரை பங்கு எடுக்கிறீங்கன்னா இதுவுமே அரை பங்கு தான் எடுத்துக்கணும். எடுத்து தண்ணியில் ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியில் இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறமா இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் நிறையா பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய ஊற வச்ச பருப்பையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ நான் 2 பங்கு வந்து தண்ணி விட்டுருக்கேன். எந்த கிளாஸால் நம்ம வந்து பருப்பு எடுத்தோமோ அதை விட 2 பங்கு எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வந்து இந்த பருப்பு வந்து செய்ய போகிறேன்றதுனால 2 பங்கு தான் விட்டுருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா 3 பங்கு தண்ணி வந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் நல்லா ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த பருப்புக்கு ரொம்பவே வந்து டேஸ்ட் தரப்போகுது. 5 விசில் வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுடைய பருப்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இறக்க போகிறதுக்கு முன்னாடியுமே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம பருப்பு எவ்வளோ நல்லா குழைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பருப்பை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.